கண்டனம் தெரிவித்துக் கொள்வதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு அரசின் நிர்வாக தோல்வியாலும் மெத்தன போக்காலும் உயிரிழப்பு நிகழ்ந்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை நேரில் சந்திப்பதற்காக கள்ளக்குறிச்சி செல்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடித்து 33 பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் சென்னையிலிருந்து கள்ளக்குறிச்சி விரைந்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாடு அரசின் நிர்வாக தோல்வியாலும் மெத்தன போக்காலும் இந்த உயிரிழப்புகள் நிகழ்ந்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்.